எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, kalanjiam website இல் இன்கம் டேக்ஸுக்கு ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் அல்லது நியூ டேக்ஸ் ரெஜிம் இவற்றில் ரெண்டில் ஏதாவது ஒன்றை எவ்வாறு தேர்வு செய்வது, அல்லது ஏற்கனவே நீங்கள் kalanjiam ஆப்பில் இன்கம் டேக்ஸுக்கு ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் அல்லது நியூ டேக்ஸ் ரெஜிம் இவற்றில் ரெண்டில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சுருப்பீங்க. அந்த ரெஜிமானது kalanjiam website இல் அதே ரெஜிம் தான் இருக்கா என்பதை எவ்வாறு சரிபார்ப்பது, இது போன்ற விவரங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் நாம் பார்க்க போகின்றோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் kalanjiam IFHRMS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு www.karuvoolam.tn.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருக்கும். அது கீழே எம்ப்ளாயி அப்படின்றது டிஃபால்ட்டாக உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அது கீழே எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுடைய IFHRMS உடைய நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இந்த kalanjiam website டுக்கு நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த பாஸ்வேர்டை எவ்வாறு ரீசெட் பண்ணுவது அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. இப்போ எம்ப்ளாயி ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இதை ரெண்டையும் டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டாவதாக இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா மேலே செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் 3 லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மூணாவது ஆப்ஷன் ஐடி டிக்ளரேஷன் செல்ஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் employee name, employee number, employee PAN number இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்கம் டேக்ஸ் ரெஜிம் செலெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே new regime, old regime அப்படின்னு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு தேவையான ரெஜிமை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் new regime அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் நியூ ரெஜிமை செலக்ட் பண்ணதுனால இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா you have selected new regime அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கு.
அடுத்து கீழே ஓகே அப்படின்னு இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன ரெஜிம் செலக்ட் பண்ணீங்களோ அந்த ரெஜிமோடைய இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நான் நியூ டேக்ஸ் ரெஜிமை செலக்ட் பண்ணதுனால நியூ டேக்ஸ் ரெஜிமோட ஸ்லாப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து ப்ளூ கலரில் சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே க்ரீன் கலரில் new tax regime under section 115 BAC added successfully அப்படின்னு மெசேஜ் வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல டேக்ஸ் ரெஜிம் அப்படின்னு இருக்குது. அது பக்கத்தில் new tax regime under section 115 BAC அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் kalanjiam website இல் இன்கம் டேக்ஸுக்கு old regime அல்லது new regime இவற்றில் ரெண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நண்பர்களே, கலஞ்சியம் ஆப்பில் ஏற்கனவே இன்கம் டேக்ஸுக்கு old regime அல்லது new regime இவற்றில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. தேர்ந்தெடுத்ததை நீங்கள் மறந்திருந்தீங்கனாலோ அல்லது நீங்கள் தேர்ந்தெடுத்த ரெஜிமானது kalanjiam website இல் சரியாக பதிவிடப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ளவோ இது போன்ற விவரங்களை kalanjiam website இல் எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பாக்ஸில் kalanjiam IFHRMS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. அதில் kalanjiam website ஐ கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் எம்ப்ளாயி ஐடி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய IFHRMS நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல kalanjiam website டுக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இதில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் INCOME TAX DECLARATION அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் மேலே லெஃப்ட் சைடு கார்னரில் செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும், அது பக்கத்தில் 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் ஐடி டிக்ளரேஷன் செல்ஃப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் employee name, employee number, employee PAN number இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நீங்கள் ஏற்கனவே kalanjiam ஆப்பில் இன்கம் டேக்ஸுக்கு old tax regime, new tax regime இவற்றில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அந்த ரெஜிம் தான் இந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த ரெஜிமானது இங்கே இருக்கா என்பதை ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள்.
நீங்கள் kalanjiam ஆப்பில் ஏற்கனவே இன்கம் டேக்ஸுக்கு old regime அல்லது new regime இவற்றில் எதை தேர்ந்தெடுத்தீங்க என்பதை மறந்துருந்தீங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த ரெஜிமானது இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அதை பார்த்து நீங்கள் கண்டறிந்து கொள்ளலாம்.
இப்போ எல்லோ கலரில் INCOME TAX அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ you will be redirected to external website, please click OK to continue அப்படின்னு இருக்குது. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு INCOME TAX web பேஜுக்கு உங்களுக்கு வந்துருச்சு. இதில் salary individuals for assessment year 2024-25 அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸுக்கு நம்ம எவ்வாறு பிடிக்கப்படுகிறது, அதாவது நியூ டேக்ஸ் ரெஜிம் படி அல்லது ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் படி இன்கம் டேக்ஸ் ஆனது எவ்வாறு பிடிக்கப்படுகிறது, இப்போ அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் நம்ம படிக்கிறதுனால நம்ம இன்கம் டேக்ஸில் நம்ம என்னென்னலாம் டிடக்ஷன்லாம் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம நன்றாக ஒரு முறை சரிபார்த்து கொள்ள முடியும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் ஏற்கனவே கலஞ்சியம் ஆப்பில் இன்கம் டேக்ஸுக்கு ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் அல்லது நியூ டேக்ஸ் ரெஜிம் இவற்றில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் தேர்வு செஞ்சுருப்பீங்க. அந்த ரெஜிமானது கலஞ்சியம் வெப்சைட்லேயும் அதே ரெஜிம் தான் இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.